அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே செவி கொடுங்கள். அந்த வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனுமாயும் மாத்திரமல்ல, உங்களை நல்வழிப்படுத்தக்கூடியதாய் காணப்படுகிறது. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யாக்கோபு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஆதலால் ஒருவன் நன்மைசெய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். ஆம் பிரியமானவர்களே, நன்மைசெய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, நற்கிரியைகளை செய்யும்படி நாம் தேவனாலே சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம் என்றும் வேதம் நம்மை அறிவுறுத்துகிறது. ஆகினால் நன்மை செய்கிறதற்காகவே நாம் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம், பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம், அழைக்கப்பட்டிருக்கிறோம், நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம், அவருடைய பாதையில் நடத்தப்பட்டு கொண்டும் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு வேத வசனம் கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன தெரியுமா? நன்மை செய்ய வேண்டும். வேதத்திலுள்ள வசனங்களின்படி நீங்கள் வாழ்வது மாத்திரம் அல்ல, அது உங்களுக்கு நன்மையாயிருக்கும். அதே வேளையில் நம்மால் இயன்ற அளவுக்கு மற்றவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்பதை இந்த காலை வேளையிலே தேவன் அறிவுறுத்துகிறார். நற்கிரியைகளை செய்யும்படிக்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதைத்தான் கேட்ட வசனம் சொல்லுகிறது, ஒருவன் நன்மைசெய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாக இருக்குமாம். பாருங்களேன், வேறு பாவம் அல்ல, விபசாரம் வேசித்தனம் அல்ல, கொலை களவு அல்ல, நன்மைசெய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமல் போகும்போது அது நமக்கு பாவமாக இருக்கும் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. நம்மை சுற்றி அநேகர் இருக்கிறார்கள். நீங்கள் பார்க்கும்போது சில வேளையிலே உங்கள் உள்ளான இருதயம் உங்களுக்கு உணர்த்தும், இவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், இவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று. அந்த உணர்த்தப்படுகிற அந்த வேளையிலே உங்களால் இயன்ற நன்மையை செய்து விடுங்கள். ஏனென்றால் நீங்கள் தேவனாலே உணர்த்தப்படுகிறீர்கள் என்பதை மறந்து போய்விட வேண்டாம். அப்படி நீங்கள் செய்யும்போது நீங்கள் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறீர்கள். வேதத்தில் ஐஸ்வர்யவான் லாசரு என்கிற உவமையை குறித்து ஆண்டவர் சொன்னார். ஐஸ்வர்யவான் சம்பிரமமாய் வாழ்ந்து வந்தானாம், அவனுக்கு ஒரு குறையும் இல்லை. அவன் வீட்டு வாசலிலே மிகுந்த பலவீனத்தோடு ஏழ்மையான நிலைமையில உடலெல்லாம் பருக்கள் நிறைந்தவனாக லாசரு என்கிற ஏழை மனிதன் காணப்பட்டானா. இந்த ஐஸ்வர்யவானுடைய மேஜையிலிருந்து கீழே விழுகிற துணிக்கைகளை கூட எடுத்து சாப்பிட அவன் ஆசையாயிருந்தான். அது கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. முடிவு என்ன என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். லாசரு மரித்து தேவதூதரால் பரலோகத்துக்கு கூட்டி போகப்பட்டான். ஆனால் இந்த ஐஸ்வர்யவான் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான், நரகாக்கினைக்கு கொண்டு செல்லப்பட்டான். காரணம் என்ன தெரியுமா? தன் வீட்டு வாசலில் இருந்த ஒரு ஏழை மனிதனுக்கு தாம் சம்பிரமமாய் வாழ்ந்தும் கூட அவனுக்கு நன்மை செய்ய வேண்டும், தன்னால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் அவனுக்குள்ளே இல்லாமல் போயிற்று. பாருங்கள், வேத வசனத்தின்படி வாழ்வது மாத்திரமல்ல, வேத வசனம் கற்றுக் கொடுக்கிற நற்கிரியைகளையும் செய்ய வேண்டும் என்பதை இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை என்று சங்கீத புத்தகத்திலே வாசிக்கிறோம். அந்த வரிசையிலே நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக, மற்றவர்களுக்கும் நன்மை செய்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நீங்கள் காணப்பட வேண்டும். பசியாயிருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த சிறியரில் ஒருவருக்கு எவைகளை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். நன்மை செய்ய அறிந்திருந்தும் அது செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். என்றளவுக்கு நன்மை செய்யுங்கள். நீங்கள் நற்கிரியைகளை செய்கிறதற்காகவே, நன்மை செய்கிறதற்காகவே தேவனாலே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூட அந்த மேலான பாக்கியத்தை ஆண்டவர் எங்களுக்கு தந்தருளுவீராக. நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாரும். எங்களை சுற்றி இருக்கிற அநேக தேவையோடு இருக்கிறவர்கள், பலவீனமாக இருக்கிறவர்கள், பிரச்சனைகளோடு இருக்கிறவர்களுக்கு எங்களால் என்ற நன்மைகளை செய்து உம்முடைய சித்தத்தை ஒவ்வொரு நாளும் நிறைவேற்ற தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. அதை அறிந்திருந்தும் செய்யாமல் போகாதபடிக்கு அறிந்த வண்ணமாய் நாங்கள் நிறைவேற்றி முடிக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நன்மை செய்யுங்கள், நன்மையை சுதந்தரிப்பீர்கள். ஆமேன்.